அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, ஒர்க் பெர்மிட்ல சிங்கப்பூர்ல உள்ளவங்க ஊருக்கு போகாம எப்படி கம்பெனி மாறுறது, அதே போல உங்க முதலாளிக்கு தெரியாம கம்பெனி மாறலாமா மாற முடியாதா அப்படிங்கிற பத்தி A to Z step by ஸ்டெப்பா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா அதுல ஃபோன் நம்பர் இருக்கு, நீங்க தாராளமா அந்த நம்பரை எடுத்து என்னைய நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி எல்லாம் சிங்கப்பூர்ல எஸ் பாஸ் இ பாஸ்ல உள்ளவங்க மட்டும்தான் ஊருக்கு போகாமலே இங்கே கம்பெனி மாறிக்குவாங்க. இப்போ புது ரூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, ஒர்க் பெர்மிட்ல உள்ளவங்களும் ஊருக்கு போகாம கம்பெனியை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த டிரான்ஸ்ஃபர் ஒர்க்கர்னால என்ன பயன் மற்ற கம்பெனிகளுக்கு அப்படின்னு பார்த்துருவோம். நிறைய கம்பெனிங்க வந்து டிரான்ஸ்ஃபர் லெட்டர் வச்சிருக்க ஒர்க்கரை தான் விரும்புறாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு வந்து வேலையில அனுபவம் இருக்கும், ஓரளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும். அவங்கள ஊர்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து வேலையில அமர்த்துறதுக்கான காசும் குறைவு அப்படிங்கிறனால நிறைய கம்பெனில வந்து டிரான்ஸ்ஃபர் ஒர்க்கரை தான் விரும்புறாங்க. இப்ப ஒரு கம்பெனிக்கு புதுசா ஆள் எடுத்து குவாரண்டைன் போட்டு அவங்களுக்கு வேலை ட்ரைனிங் கொடுத்து அவங்க வேலை கத்துக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதே போல அந்த இங்கிலீஷை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த சிரமத்தெல்லாம் தவிர அப்படின்ட்டு தான் ஒரு சில கம்பெனி வந்து டிரான்ஸ்ஃபர் ஒர்க்கரை வந்து விரும்புறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் ஒர்க்கர்ல வந்து ரெண்டு டைப் இருக்கு. அதாவது உங்களுடைய முதலாளி சம்மதத்தோட நீங்க வேற கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர் லெட்டர் வாங்கிட்டு போறது. ரெண்டாவது வந்து உங்க முதலாளியோட சம்மதம் இல்லாம நீங்க வேற கம்பெனிக்கு போறது. சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் வந்து உங்க முதலாளியோட சம்மதத்தோட எப்படி டிரான்ஸ்ஃபர் லெட்டர் வாங்கிட்டு போறது அப்படின்னு பாத்துருவோம். நீங்க வேலை பார்க்குற கம்பெனில உங்களுக்கு ஓவர் டைம் இல்லை அல்லது ரினிவல் கிடைக்கல, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்க முதலாளிகிட்ட சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுடைய வேலை அனுமதி அட்டை முடிகிறதுக்கு பதினாலு நாள் இருக்கையில நீங்க வேற கம்பெனில அப்ளை பண்ணி உங்களுக்கு ஐபிஏ கிடைச்சிச்சுன்னா நீங்க தாராளமா போகலாம். மறுபடியும் சொல்றேன், அதாவது உங்க கம்பெனி வந்து டிரான்ஸ்ஃபர் லெட்டர் உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா உங்களுடைய ஒர்க் பெர்மிட் முடிய பதினாலு நாள் இருக்கையில நீங்க வேற கம்பெனில அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஐபிஏ வெளியானதுக்கு அப்புறம் இந்த பதினாலு நாள் பேலன்ஸ் இருக்குல்ல, நீங்க பழைய கம்பெனில தொடர்ந்து வேலை பார்க்கலாம். நீங்களும் உங்க முதலாளியும் விருப்பப்பட்டா உங்க ரெண்டு பேருக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அந்த கம்பெனில பதினாலு நாள் வரைக்கும் வேலை பார்க்கலாம். அதே போல உங்க முதலாளிக்கும் உங்களை வேலை பார்க்கறதுக்கு அனுமதிச்சாருன்னா தாராளமா அந்த பதினாலு நாள் வேலை பார்க்கலாம். இது வரைக்கும் உள்ள சம்பள பாக்கி, தங்குமிடம் எல்லாத்துக்கும் பொறுப்பு இந்த பழைய முதலாளி தான்.
சரிங்களா? எப்பனா நீங்க புது கம்பெனி போற வரைக்கும் உங்களுக்கான முழு பொறுப்பும் பழைய கம்பெனி தான் ஏத்துக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த புது கம்பெனிக்கு அப்ளை பண்ணும்போது அந்த கம்பெனி ஐபிஏ ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு வைங்க, இதுக்கு முழு பொறுப்பு யாருன்னா இந்த பழைய கம்பெனி முதலாளி தான். அவர் தான் உங்களை ஊருக்கு அனுப்பி விடணும். பழைய பாக்கி சம்பளத்தை எல்லாம் கொடுத்து எல்லா வசதிகளையும் இவர் தான் பண்ணி உங்களை ஊருக்கு அனுப்பணும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க வேற கம்பெனிக்கு அப்ளை பண்ணும்போது ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா பழைய முதலாளி தான் பொறுப்பு. ஒருவேளை நீங்க புது கம்பெனிக்கு வந்து ஐபிஏ அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகள் ஆயிருச்சு, உங்க பழைய கம்பெனில உள்ள பெர்மிட்டும் எக்ஸ்பயர் ஆயிருச்சுன்னு வைங்க, அதுக்கு முழு பொறுப்பு புது கம்பெனிக்காரன் தான். அவங்க தான் உங்களை ஊருக்கு அனுப்பணும், எல்லா வசதிகளையும் அவங்க தான் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல ரெண்டாவது டைப் என்ன அப்படின்னு கேட்டா, உங்க முதலாளி சம்மதமே இல்லாம வேற கம்பெனிக்கு நம்ம எப்படி போறது அப்படிங்கிறத பாத்துருவோம். அதாவது நீங்க வேலை பார்க்குற கம்பெனில ஓவர் டைம் இல்ல, உங்களுக்கு பிடிக்கல, அல்லது நீங்க வேற கம்பெனி மாறணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னு வைங்க, உங்களுடைய வேலை அனுமதி அட்டை முடிய நாற்பதுல இருந்து இருபத்தோரு நாளுக்குள்ள நீங்க வேற கம்பெனி அப்ளை பண்ணலாம், உங்க பழைய முதலாளிக்கே தெரியாம. இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாற்பதுல இருந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ள நீங்க வேற கம்பெனில வந்து அப்ளை பண்ணணும். அந்த புது கம்பெனில இருந்து ஐபிஏ வந்து எம்ஓஎம் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து பழைய கம்பெனி முதலாளிக்கு வந்து இமெயில் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த பையன் புது கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருக்கான் அப்படின்னு. இந்த இமெயிலுக்கு உங்களுடைய பழைய முதலாளி மூணுல இருந்து அஞ்சு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள இதுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். அவர் ரிஜெக்ட் பண்றாரா அல்லது ஓகே சொல்றாரா அப்படின்னு. இது எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டா, புது கம்பெனி உங்களுக்கு ஐபிஏ அப்ளை பண்ணி அப்ரூவ் ஆன அப்புறம் தான் எம்ஓஎம் வந்து பழைய முதலாளிக்கு வந்து இமெயில் பண்ணுவாங்க. இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒருவேளை அங்க அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு வைங்க, உங்க முதலாளி எதுவுமே சொல்லல, உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் முடிய இன்னும் ஒரு மாசம் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க பழைய கம்பெனில வந்து வேலை பார்க்கலாம். அந்த ஒரு மாசம் வரைக்கும் பழைய பெர்மிட் இருக்குல்ல, அந்த பெர்மிட் முடியிற வரைக்கும் நீங்க தாராளமா வேலை பார்க்கலாம். அதுக்கு முழு பொறுப்பு யாருன்னு கேட்டா இந்த பழைய முதலாளி தான். இதுக்குள்ள சம்பள பாக்கி, நிலுவைத் தொகை எல்லாமே இவர் வந்து பழைய முதலாளி தான் செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஐபிஏ அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் புது முதலாளி வந்து உங்களுக்கு தங்குற இடம், சம்பளம் எல்லாத்தையுமே அவர் முன்கூட்டியே சொல்லிடணும். சரிங்களா? உங்களுடைய பழைய முதலாளி விருப்பப்பட்டா உங்களுடைய ஒர்க் பெர்மிட் முடியறதுக்கு முன்னாடியே நீங்க புது கம்பெனிக்கு மாறிடலாம். அதாவது பழைய முதலாளியும் புது முதலாளியும் அவங்களுக்குள்ள கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டு என்னுடைய ஒர்க்கரை நீ தாராளமா எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ஒர்க் பெர்மிட் முடிகிறதுக்கு முன்னாடியே நீங்க போகலாம். அப்படி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க தாராளமா பழைய பெர்மிட் எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாள் வரைக்கும் நீங்க வந்து வேலை பார்க்கலாம். எப்போன்னு கேட்டா நாற்பதுல இருந்து இருபத்தி ஒரு நாளைக்குள்ள நீங்க அப்ளை பண்ணாதான் நீங்க உங்க முதலாளியோட சம்மதம் இல்லாம நீங்க வேற கம்பெனிக்கு போக முடியும். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும், சரிங்களா? ஒருவேளை இந்த முதலாளி பழைய முதலாளி உங்களுக்கு சம்மதம் தெரிவிக்கல அப்படின்னா அந்த புது முதலாளி அப்ளை பண்ண ஐபிஏ வந்து அப்ரூவ் ஆயிருச்சு, இவர் வந்து சம்மதம் தெரிவிக்கல அப்படின்னா உங்களுடைய ஒர்க் பெர்மிட் எக்ஸ்பைரி ஆகுற வரைக்கும் இந்த கம்பெனில இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க புது கம்பெனிக்கு போயிடலாம். புது கம்பெனிக்கு போனதுக்கு அப்புறம் ஏழு நாளுக்குள்ள உங்களுக்கு புது பெர்மிட் வந்துடும், அந்த கம்பெனியோட பெர்மிட். ஒருவேளை வரல அப்படின்னா நீங்க மறுபடியும் உங்க புது முதலாளி வந்து உங்களுக்கான ஒர்க் பெர்மிட் வர்றதுக்கு சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணல அப்படின்னா நீங்க ஓவர் ஸ்டேல இருக்கீங்க அப்படின்னு உங்க புது முதலாளிக்கு வந்து ஃபைன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பழைய முதலாளிகிட்ட இருந்து நீங்க புது முதலாளிக்கு போயிட்டீங்க, அதாவது உங்களுடைய ஐபி வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்க ஊருக்கு போறதா இருந்தாலும் சம்பள பிரச்சனையா இருந்தாலும் புது முதலாளி தான் பாத்துக்கணும். பழைய முதலாளிக்கு இதுக்கு சம்மதமே கிடையாது, சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. உங்களுடைய ஒர்க் பெர்மிட்டு வேலிடி இருக்கிற வரைக்கும் தான் பழைய முதலாளி வந்து உங்களை பாத்துக்குவார். உங்களுக்கு வேற கம்பெனிக்கு மாறுறதுக்கு வந்து புது ஐபி அப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கான முழு பொறுப்பும் புது முதலாளி தான். பழைய முதலாளிக்கு இதுக்கு சம்மதம் கிடையாது, சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. நீங்க ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாற போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கம்பெனில எவ்வளவு சம்பளம், தங்குற இடம் எப்படி, என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க, சரிங்களா? ஒரு சில நேரம் உங்களுடைய ஐபி அப்ரூவ் ஆகல, இப்ப உங்களுடைய ஒர்க் பெர்மிட் எக்ஸ்பைரி ஆக போகுது ஒரு நாள் ரெண்டு நாள்ல அப்படின்னா பழைய முதலாளி தான் உங்களை வந்து ஊருக்கு ஏற்றிடுவாங்க. உங்களுக்கு சம்பள பாக்கி அவங்க தான் செட்டில் பண்ணணும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்டிஎஸ் பெர்மிட்ல உள்ளவங்களும் பார்த்துருவோம். என்டிஎஸ் பெர்மிட்ல உள்ளவங்களுக்கும் இதே ப்ரொசீஜர் தான். அதாவது ஒரு கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு உங்களுடைய முதலாளி சம்மதம் இல்லாம நீங்க மாறணும் அப்படின்னா நாற்பதுல இருந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ள நீங்க வந்து அவசியம் வேற கம்பெனிக்கு உங்களுக்கு ஐபிஏ வந்து அப்ளை பண்ணிடணும், சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்க முதலாளி சம்மதத்தோட நீங்க வேற கம்பெனிக்கு மாறுறீங்க அப்படின்னா பதினாலு நாளுக்குள்ள வேற கம்பெனிக்கு வந்து ஐபிஏ அப்ளை பண்ணிடணும். அந்த பதினாலு நாளை தாண்டிடுச்சு அப்படின்னா ப்ரீ அப்ரூவல்னு சொல்லுவாங்க. அந்த அப்ரூவலை வந்து எம்ஓஎம்ல இருந்து வாங்கணும், சரிங்களா? அப்படி வாங்கிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை உங்க முதலாளி சம்மதத்தோட நீங்க வேற கம்பெனிக்கு மாறதா இருந்தா, முதலாளி சம்மதம் இல்லாம மாறணும் அப்படின்னா நாற்பதுல இருந்து இருபத்தோரு நாளுக்குள்ள நீங்க அவசியம் பண்ணாதான் நீங்க வேற கம்பெனிக்கு மாற முடியும். ஒருவேளை உங்க கம்பெனில உங்க முதலாளிக்கு வந்து உங்களை பிடிச்சு போச்சு அப்படின்னா உங்களை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து முன்கூட்டியே உங்களுக்கு வந்து ரினிவல் போட்டு அதுக்கான வசதிகளையும் அவங்க வந்து செஞ்சு கொடுக்கணும், சரிங்களா?
ஒருவேளை உங்களுக்கு ரினியூவல் வர்ற மாதிரி வாய்ப்பு இல்லை அப்படின்னா நாற்பதுல இருந்து இருபத்தி ஓரு நாளுக்குள்ள நீங்க இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை செஞ்சாதான் ஊருக்கு போகாம இங்க இருந்து நீங்க மாற முடியும். உங்க முதலாளி ரினியூவல் கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கடைசி நேரத்துல ரினியூவல் கொடுக்கலன்னு வைங்க, நீங்க ஊருக்கு போற மாதிரிதான் ஆகும். அதனால முன்கூட்டியே உங்க கம்பெனியோட நிலவரத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரினியூவல் கிடைக்காத மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு தாராளமா அந்த முறையை பயன்படுத்தி நீங்க ஈஸியா வேற கம்பெனிக்கு வந்து மாறிக்கலாம். சரிங்களா? நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னுடைய ஒர்க் பெர்மிட் வந்து கரண்ட்ல நாற்பது நாளைக்கு மேல இருக்கு, நான் எப்படி வேற கம்பெனில அப்ளை பண்ண முடியும், அப்ளை பண்ணா அப்ரூவல் கிடைக்குமான்னு கேட்பீங்க. தாராளமா கிடைக்கும். சரிங்களா? நாற்பதுல இருந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ள நீங்க வேற கம்பெனிக்கு வந்து அப்ளை பண்ணி ஐபிஏ அப்ரூவ் வாங்கலாம். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இதை மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு அப்ரூவல் தாராளமா கிடைக்கும். அவன் சொல்றான் இவன் சொல்றான் அப்படின்லாம் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். என்னுடைய ஃப்ரெண்டு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க. எந்த ஒரு தகவலும் தெரியாம நம்ம சேனல்ல நம்ம எதுவும் போட மாட்டோம். ஒரு தடவைக்கு ரெண்டு பேர்கிட்ட நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சேனல்ல வீடியோ போடுவோம். அதனால நம்ம சேனலை நம்பி நீங்க தைரியம் எந்த ஒரு செயலையும் இறங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.